Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம உருளை பட்டாணி கறி பண்ண போகிறோம்.
ஸோ உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் வச்சு ஒரு கறி.
கறி பண்ண போகிறோம்.
ஓகே, உருளை பட்டாணி கறி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், எண்ணெய், கரம் மசாலா, தனியா தூள், பச்சை மிளகாய், கிராம்பு, ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, தயிர், தனியா, உப்பு, கொத்தமல்லி இலை, சீரகத்தூள்.
ஸோ ஃபர்ஸ்ட் எதை ஆரம்பிக்கணும்? இதுவா அதுவா எது வச்சு செய்ய போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம இதில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இதையும் கொஞ்சம் ஆன் பண்ணிவிட்டு நம்ம உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேக வச்ச உருளைக்கிழங்க நம்ம வந்து லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
இது ஆன் பண்ணிட்டுமா?
எண்ணெய் விட்டு. ஆம், ஒரு லைட்டாக ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
இது சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு இருக்குல்ல, இதை வந்து நல்லா வேக வச்சுருக்குறோம்.
ம்
இப்போ நம்ம வந்து வேக வச்ச உருளைக்கிழங்க கொஞ்சம் க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இந்த மாதிரி கட் பண்ணி
ம்
இது போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாம்.
ம்
ரொம்ப நேரம் விட வேண்டாம். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துட்டு லைட்டாக சூடாகிற அளவுக்கு.
ம்
ஓகே, ஏற்கனவே வெந்தது தான்,
ம் எண்ணெயில் மட்டும் ரோஸ்ட் பண்ணுற மாதிரி.
எண்ணெயில் மட்டும். ஆம், ஏன்னா ரொம்ப உடையாமல் இருக்கிறதுக்காக
ம் ஓகே. ஸோ ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை நம்ம வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி இது பண்ணுறோம். இது வேக வைக்காமல் அப்படியே போட்டும் பண்ணலாமா?
அப்படியே போடலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் வேகிறதுக்கு.
ம்
நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்
இந்த மாதிரி பண்ணிவிட்டு அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் சிம்மில் போட்டு அப்படியே இருக்கட்டும்.
ஓகே.
இப்போ நம்ம இந்த சட்டியில் இல்லை ஒன்றுமே போட வேண்டாம்.
இதில் எதுவும் மசாலா அப்படிலாம் எதுவும் போட தேவையில்ல.
சும்மா ட்ரையாக அப்படியே எண்ணெயில் மட்டும் ரோஸ்ட் ஆனால் போதும்.
ஓகே.
நம்ம இந்த சைடில் வந்து மசாலாக்கு வந்து நம்ம அரைக்கிறதுக்காக தான்.
ம்
இதில் வந்து எண்ணெய் விட்டு தான் நம்ம மசாலா வதக்க போகிறோம்.
ஆ
எல்லாமே அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்ய போகிறோம்.
ஓ, தக்காளி வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து.
எல்லாமே அரைச்சி தான் போட போகிறோம்.
ஓகே
மசாலா எல்லாமே அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே.
எண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு துண்டு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, 2 ஏலக்காய்.
ம்
இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு,
ம்
1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
ம்.
இதை வதக்கிட்டு இது லைட்டாக பொரிஞ்சு வரப்போ 1 ஸ்பூன் சீரகம், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய்.
ஓகே.
நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஸோ காரம் கம்மியாக வேணும்னா உடச்சி, இல்லைன்னா கீறி எப்படி வேணால் போட்டு.
இல்லை இதுன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இது எல்லாமே நம்ம அரைக்க தான் போகிறோம்.
ஓ, அரைக்க தான் போகிறோம். ஓகே.
இதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்க்கலாம்.
ம்.
காரம் வந்து நம்ம இதில் இன்னும் மிளகாய் தூள், கரம் மசாலா எல்லாமே சேர்க்க போகிறதுனால ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்குறோம்.
ஓகே.
நீங்கள் வந்து ரொம்ப காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் காரம் பிடிக்கும்னா இது அதிகமாக சேர்த்துட்டு நீங்கள் மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம்.
ஓ. ம்.
இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு இது வந்து ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
ம்.
இது எல்லாமே மசாலா எல்லாமே நம்ம அரைக்க தான்.
ஓகே.
இது எல்லாமே அரைச்சு தான் நம்ம இதில் எதுவுமே உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் தவிர வேறு எதுவுமே தெரியாது.
ஓகே.
மற்ற எல்லாமே நம்ம அரைச்சி அப்படியே சேர்க்க வேண்டியதான். இப்போ இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு விழுதா நம்ம சேர்க்குறோம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது கிடைக்கலன்னா சும்மா இஞ்சி பூண்டாவும் அப்படியே நறுக்கி கட் பண்ணி கூட அரைக்க தான் போகிறோம்.
ம். எப்படி இருந்தாலும் மறுபடியும் அரைக்க போகிறோன்றதில்ல.
அதனால அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக தனியாவும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தனியா இதையும் சேர்த்துடலாம்.
ம்.
இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு நம்ம இதில் சேர்த்துலாம். இது வதங்குறதுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே.
நம்ம கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கல.
ஓகே.
கொஞ்சமாக அந்த இஞ்சி பூண்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கும் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
ஓகே.
இல்லை அது அப்படியே டோஸ்ட் ஆகட்டும்.
அப்படியே இருக்கட்டுமா?
ஆமாம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்கிட்டு கலர் மாறினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாம்.
ஓகே.
இப்போ பாருங்கள், நல்லா கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். எவ்வளோ வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு தக்காளி.
2 வெங்காயம்னா 2 தக்காளி, இல்லை 3 வெங்காயம்னா 3 தக்காளி.
ஆமாம், 3 தக்காளி.
அப்படி.
இப்போ இது நல்லா வதங்கணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா வதங்க வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாமா?
போதும் போதும் போதும். சும்மா அந்த தக்காளி வெங்காயம் அதில் அப்படியே வேகிற மாதிரி இதை நம்ம அப்படியே வச்சிடலாம்.
இப்போ இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணணுமா அரைக்கிறதுக்கு?
இல்லை, அரைக்கிறதுக்கு அவ்வளோதான் நமக்கு.
இதுதான் இப்போ வெந்ததுக்கு அப்புறமா அரைக்கணும்.
இது வெந்ததுக்கப்புறம் ஆற வச்சு அரைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மசாலா எல்லாம் சேர்க்கணும்.
ஓகே. ஸோ இப்போ தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு அதோட சேர்த்து வச்சுட்டு நம்ம அரைக்க போகிறோம்.
ஆற வச்சுட்டு
ஸோ அரைச்ச விழுதை வச்சு தான் நம்ம வந்து ஃபர்தர் குக்கிங் வந்து பண்ண போகிறோம்.
அடுத்தது ரெடி பண்ண போகிறோம்.
ஸோ அதனால் வதங்கிறதுக்கு டைம் கொடுத்துருவோம். இந்த பக்கம் வந்து ஆயிலில் நல்லா பரட்டி விட்ட மாதிரி உருளைக்கிழங்கும் அப்படியே கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்குது. ஸோ இதுவும் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போ இது இல்லாமல் பட்டாணியும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்குறோம்.
பட்டாணியை வந்து நல்லா வேக வச்சுருக்கோம். பச்சை பட்டாணி எடுத்துருக்குறோம் நம்ம.
ம்
உடச்ச நம்ம உரிக்கிறோம்ல அந்த பட்டாணி.
ம் ம்
நீங்கள் வந்து நார்மலாக வீட்டில் காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க.
ஓகே.
இது வந்து லைட்டாக குக் பண்ணாலே வெந்துடும். அதனால நம்ம அப்படியே எடுத்து வச்சுருக்குறோம்.
ம் ஓகே.
இப்போ நம்ம இதை நல்லா வதங்கி கொஞ்சம் தண்ணி இருந்தால் பரவாயில்ல, நம்ம மறுபடியும் வதக்க தான் போகிறோம்.
ம்
ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம்.
ஓ வந்து வெங்காயம், தக்காளி, அப்புறமா பச்சை மிளகாய், மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் போட்டு வதக்கியிருந்தோம்.
மசாலா ஐட்டம்ஸ்
இப்போ அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து மறுபடியும் குக்கிங் வந்து பண்ண போகிறோம்.
மசாலா பண்ண போகிறோம். ஓகே.
ஓகே. ஸோ இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கும் நல்லா ரோஸ்ட் ஆனது அப்படியே ஆறியும் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்தேவா?
இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஸ்மெல் இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எப்பவும் யூஸ் பண்ணுற எண்ணெய் மாதிரி.
ம் ம்
இப்போ இதில் வந்து நம்ம அரைச்ச விழுது இருக்குல்ல, எண்ணெய் மட்டும்தான் விட்டுருக்கோம், வேறு எதுவும் விட வேண்டாம்.
ம் தாளிசம் கிடையாதா?
தாளிசம் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக சோம்பு மட்டும் வேணால் சேர்த்துக்கலாம், மற்றபடி எதுவும் தேவையில்லை.
ஓ ஓகே. மற்றபடி தாளிசம் தேவையில்லை.
இப்போ நீங்கள் வந்து இதில் அப்படியே நம்ம அரைச்ச விழுது அதில் ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடணும்.
ம்
இது ஏற்கனவே எல்லாம் நம்ம வதக்கி தான் சேர்த்துருக்குறோம்.
ம்
நல்லா கலந்துட்டு இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே.
இதில் பச்சை வாசனை இருக்காது.
ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா காரம் வந்து இருக்கும்ல, இன்னும் மசாலாவா?
இன்னும் பச்சை மிளகாய் நம்ம வந்து ஒன்று தானே சேர்த்துருக்குறோம், நிறைய சேர்க்கல.
ம்
சும்மா ஒரு கலர்ஃபுல்காக நம்ம காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம்.
ம்
அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள்.
கலருக்காக.
இது வந்து சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு, தனியாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறோம்.
ஆல்ரெடி தனியாவும் நம்ம வந்துட்டு போட்டும் அரைச்சிருக்கிறோம்.
இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர். நம்ம எவ்வளோ போட்டாலும் அதில் கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் சிட்டிகை அளவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
கலந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும்.
ம்.
லைட்டாக தண்ணி சேர்க்கணும், நிறைய தண்ணி வேண்டாம். ஏன்னா இது கொஞ்சம் கட்டியாகும் போது தான் நம்ம தயிர் சேர்க்க போகிறோம்.
அதில் ஊற்றட்டுமா?
ஆமாம், கொஞ்சமாக போதும். போதும் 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 போதும். ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துட்டு
ம்.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் தயிர் சேர்க்க போகிறோம்.
ம்.
தயிரை வந்து எப்படின்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற தயிர் நல்லா கெட்டியாக புளிப்பில்லாத தயிர் வச்சுருக்கிறோம்.
ம்.
இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணும். கட்டி கட்டியாக இல்லாத அளவுக்கு சேர்க்கணும்.
ம். ஓகே.
அது ஒரு எப்படின்னா நம்ம தக்காளி சேர்த்தாலும் அது ஒரு புளிப்பில்லாத தயிர் தான், ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், திக்னஸ் கிடைக்கும் நமக்கு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்க்கலாம்.
ம்.
இதில் நம்ம இன்னும் கரம் மசாலா சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும். உப்பு நம்ம இன்னும் சேர்க்கலை,
வெறும் வெங்காயம் வதங்கிறதுக்கான அளவு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு.
மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். இது லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இந்த கொதி ஓகேவா?
இப்போ வந்து நம்ம உப்பும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதுக்கு மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு
ம்.
நம்ம மசாலா சேர்த்துருக்கிறதுனால தான் இதை கொதிக்க வைக்கிறோம்.
ம். ம்.
இப்போ நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்க்கலைன்னா நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம்.
Okay.
அதோட பச்சை வாசனை கொஞ்சம் போகணும்ல, அதனால கொதிக்க வைக்கிறோம். இது ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கெட்டியான தயிர், அதே நேரத்தில் புளிப்பு இல்லாத தயிர் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுட்டு இது கொதிக்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கரம் மசாலா சேர்க்கணும், ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம்.
Okay. ஓகே.
இப்போ இதில் வந்து கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்.
ஆ.
சட்டி ரொம்ப மண் சட்டின்றதுனால சீக்கிரமாக சூடாயிரும், ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதையும் ஒன்றா
உருளைக்கிழங்கா போடட்டுமா?
இதை நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணாதான் அந்த பீசஸ் அப்படியே தெரியும். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். எடுக்கவா கையில் வேணாம்.
இதோ எடுத்துட்டேன்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து பச்சை பட்டாணியும் சேர்த்துடலாம். வேக வச்ச பச்சை பட்டாணி தான் இது. இது மாதிரி பண்ணும்போது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக குக்கிங் டைம் குறையும்.
ம்.
நீங்கள் வந்து இதிலே போட்டு வேக வைக்கும்போது குக்கிங் டைம் வந்து அதிகமாகும். அதே நேரத்தில் அந்த கிரேவி வந்து சீக்கிரமாக திக்காகும்.
ஓகே. ஸோ இப்போ அது வேக வச்சு போட்டதுனால உங்களுக்கு அந்த திக்னஸ் வந்து ஆல்ரெடி இருக்குதுல்ல, அதுவே போதும்.
அந்த குக்கிங் ஆல்ரெடி அப்படியே இருக்கும். இப்போ இதை நல்லா சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம்.
மசாலா ஃபுல் அண்ட் ஃபுல் உப்பு காரம் எல்லாமே வந்து உருளைக்கிழங்குலையும் பட்டாணிலையும் இறங்கணும்.
பட்டாணிலே இறங்கணும்.
மற்றபடி நம்ம டிஷ் வந்துட்டு ரெடியாக இன்னும் வேறு ஏதாவது போடுறதுக்கு இருக்கு.
ரெடி ஆயிடுச்சு. இல்லை கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, அவ்வளோதான். நம்ம ஃபைனலாக அது டச் பண்ணணும்.
ஓகே. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதில் வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கட்டியாகிற அளவுக்கு வச்சா போதும். இப்போ நம்ம
பார்க்கறதுக்கு ஒரு குருமா இது மாதிரி இருக்குது. பட் ஆனால் குருமாக்கான ஐட்டம்ஸ் எதுவுமே நம்ம இதில் போடலை.
குருமாக்கான இல்லை. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இதையும் சேர்த்து மூடி வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு எந்த காயுமே நமக்கு தேவை கிடையாது.
ம்.
கேரட்டு, பீன்ஸு எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்க ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி இருந்தாலே நமக்கு கரெக்டாக வந்துடும்.
வேறு ஏதாவது போடணுமா?
இல்லை மூடி வச்சிடலாம்.
ஓகே. கருவேப்பிலை போடலையா?
கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதோட சேர்த்துட்டு
கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு அந்த ஃப்ளேவர் இறங்குறதுக்காக நம்ம வந்து இப்போ மூடி விட்டு கொஞ்சம் நேரம் விட போகிறோம், ஒரு கொதி வர்றதுக்கு.
மூடி வச்சிடலாம்.
ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய உருளை பட்டாணி கறி வந்து ரெடி. ஸோ அதுக்கான நேரத்தை கொடுத்துருவோம். அண்ட் அதுக்கு முன்னாடி எஸ் அது லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டு அதுக்கப்புறமா மூடி விடணும்.
அப்போ அது கொஞ்சம் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும்.
ஸோ உருளை பட்டாணி கறி ரெடியாக பார்க்கலாமா?
ஓ, ஓப்பன் பண்ணலாமா?
கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். ஸோ நல்லா கொதிக்குது, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது.
இப்போ நீங்கள் மிக்ஸ் பிரிஞ்சு வந்திருக்கும். அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நமக்கு ரெடி தான் அர்த்தம்.
ஓகே, கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஆஃப் பண்ணி கூட சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குது சட்டி. இது வேறு எண்ணெயில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி அந்த உருளைக்கிழங்கு போட்டனால அந்த ஃப்ளேவரும் ஒரு மாதிரி நல்லா ஸ்மெல் வந்து கொடுக்குது.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணும்போது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஸோ சுட சுட உருளை பட்டாணி கறி கையில் ரெடியாக இருக்குது. இது எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக அப்படியே நம்மளோட நேரில் சொல்லிடுங்க.
வாணலி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பிரியாணி இலையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட சீரகம், வெந்தயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே தக்காளி சேர்த்துட்டு லைட்டாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதே வாணலியில கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம அரைச்ச விழுதை ஒன்றா சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட தனியாத்தூள், சீரகத்தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம தயிர் நல்லா புளிப்பு இல்லாத தயிர் எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு லைட்டாக கொதி வரும்போது கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு, வேக வச்சிருக்கிற பச்சை பட்டாணி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா நம்ம சுவையான உருளை பட்டாணி கறி தயார்.